கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பல வருடங்களுக்கு முன்னர் முதலமைச்சர் ஒருவர் ஒரு நகரத்திற்கு வந்திருந்தார். அவரை காண வாழ்த்த ஏராளமான மக்கள் கூடினார்கள். அங்கு ஒரு எளிய தோற்றமுடைய மிகவும் மெலிந்த ஒருவர் கையில் மனுக்களுடன் முதலமைச்சரை நெருங்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். இதை முதலமைச்சர் கண்டு கொண்டார். உடனே காவலரை நோக்கி அவரை தன்னிடம் கொண்டு சேர்க்கும்படி கூறினார். அவரிடம், நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா, சொல்லுங்கள் என்றார் முதலமைச்சர். நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஓய்வு பெற்று எத்தனையோ ஆண்டுகள் ஆகியும் இன்னும் ஓய்வூதியம் அனுமதிக்கப்படவில்லை என்று கண்ணீரோடு கூறினார். இதை கேட்ட முதலமைச்சரின் உள்ளம் உருகினது. உடனே பக்கத்தில் இருந்த அலுவலரிடம் தாமதமின்றி அந்த ஆசிரியரின் குறையை தீர்த்து வைக்கும்படி கூறினார். எத்தனையோ ஆண்டுகளாக முடங்கி கிடந்த அந்த ஏழை ஆசிரியரின் ஓய்வூதியம் உடனே கிடைத்துவிட்டது. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுக்கு காரியம் வாய்க்கவில்லையா? எல்லாம் தாமதமாகி கொண்டிருக்கிறதா? சில காரியங்கள் நடக்குமா என்றே தெரியவில்லையே. எனக்கு என்று உதவிக்கு யாரும் இல்லையே. என்னுடைய முயற்சியை எடுத்து விட்டேன், ஆனால் அதை கண்டு கொள்வதற்கு கூட ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் அவர் அவற்றை நீக்க, குறைகளை நிறைவாய் மாற்ற வல்லவர். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் யார் யாரெல்லாம் அவருக்கு கீழ்ப்படுகிறார்களோ, அவருக்கு பயந்து நடக்கிறார்களோ, அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அப்படியே அதை செய்கிறாராம். அது பெரிய காரியமாய் இருந்தாலும் சரி, சிறிய காரியமாய் இருந்தாலும் சரி, அநேக நேரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூட இல்லை. நாம் இருதயத்தில் விருப்பப்பட்டாலே அதை கொடுத்து மகிழும் அளவிற்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவ்வளவு அன்புள்ளவர். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் வாய்க்கவில்லையோ அல்லது எந்தெந்த காரியங்களில் தாமதம் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அப்படிப்பட்ட காரியங்களில் எல்லாம் ஆண்டவரே எனக்கு நீர்தான் உதவி செய்ய வேண்டும், நான் எவ்வளவோ முயற்சித்தும் எனக்கு பதில் இல்லை, இது என் விருப்பம், ஆனால் என் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் எனக்கு நேர் எதிர்மறையாய் இருக்கிறது, எனக்காக எதையாகிலும் செய்யும் என்று அவர் சமூகத்தில் நாம் கதறுவோம் என்று சொன்னால், நம்முடைய மனுவை அவரிடத்தில் கொடுக்க நாம் முன் வருவோம் என்று சொன்னால், நாம் முன் வரும்போதே அவர் நம்மை கண்டு கொண்டு நம்முடைய மனுவை ஏற்றுக்கொண்டு நம் குறைகளை தீர்த்து நம்மை ஆசிர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவர். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு கண்ணீரோடு இருக்கிறீர்களோ, கர்த்தர் அண்டைக்கு வந்து விடுங்கள். அவருடைய கவனம் உங்கள் மேல் பட்டு விட்டால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அவர் உங்களை களிப்பாக்குவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.